Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது அம்பர்லா குர்தா செட் க குர்தா செட்டு. அதாவது சிங்கிள் குர்த்தி வந்து அம்பர்லா டைப்பில் கொடுத்துருப்போம். ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம்டா. ஒரு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபா ஷிப்பிங் வரும். ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது வந்து உங்களுக்கு பிராண்டட் அளவுக்கு மெஷர்மெண்ட் இருக்காது, ஓகேங்களா? பிராண்டட்லேருந்து கம்மியாக தான் இருக்கும். செஸ்ட் சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் தான் இருக்கும், ஓகேங்களா? சுற்றளவு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் தான் இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. அம்பர்லாவோட ஃப்ளீட்ஸ் வந்து, அதாவது ஃப்ளீட்ஸ் இருக்காது. இது வந்து ஒரு அனார்கலி குர்த்தி மாதிரி, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, சாஃப்ட் ரயான் ஃபேப்ரிக்கு. உங்களுக்கு செஸ்ட் சைஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவு வருது, ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரை இருக்கும், ஓகேங்களா? ஆம் ஹோல் சைஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவு இருக்குது. உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. பட் எக்ஸல் இருக்கவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நான் எக்ஸல் தான் சிஸ்டர் எடுப்பேன்றவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை நான் டபுள் எக்ஸல் அடித்து எடுத்து பிடிச்சடிச்சு போடுவேன், பட் எக்ஸல் போட்டாலும் எனக்கு கரெக்டாக இருக்குங்க அவங்களும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நான் எக்ஸல் டபுள் எக்ஸல் தான் எடுப்பேன், எனக்கு லீனாக தான் கொஞ்சம் இருப்பேன், நான் ரொம்ப கீழ் கீழ் லோவர் பாடி தான், எனக்கு இடுப்பு கீழே தான் பெருசாக இருக்கும், இடுப்புக்கு மேலே நான் நார்மல் செஸ்ட் சைஸ் தான் இருப்பேன் அப்படின்றவங்க இது யூஸ் பண்ணலாம். குறிப்பாக சொல்ல போனால் thirty four thirty six bra size use பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா it's will be perfect, ஓகேங்களாடா? அழகாக நாற்பது ப்ரா சைஸ் இருக்க யூஸ் பண்ணுறவங்க நீங்கள் இதை எடுக்க முடியாதுடா. ஃபஸ்ட்டே சொல்லிடுறோம், சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். சாஃப்ட் ரயான் ஃபேப்ரிக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அழகான அம்பர்லா குர்தா செட்டு. செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்லீவ் உங்களுக்கு நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகெண்டாக, ரொம்ப ஒரு இறக்கம்லாம் இல்லாமல் அழகாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு பிளாக் ஆர் ஒயிட் பட்டியாலா போட்டிங்கன்னா இதில் உள்ள அத்தனை செட்டையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட் அண்ட் எல்லோவில் வந்து ஒரு காம்போ கலர் மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி க்ரீனிஷ் கலர், ஓகேங்களா? மெஹந்தி க்ரீன் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி. அதே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா பிங்க் இருக்குது. நல்ல ஒரு டார்க்கு பேபி பிங்க் மாதிரி ஒரு கலர், அதில் குட்டி குட்டி ஃப்ளோரலு. ஒரு செட்டு எடுத்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா ப்ளஸ் நாற்பது ரூபா ஷிப்பிங், இரநூத்தி நாற்பது ரூபா வந்துடும். இதுவே டூ செட்டாக எடுக்கிறீங்கன்னா நானூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்னு எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? டூ செட் காம்போவாக எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. இல்லை எந்த டூ கலர் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பீகாக் ப்ளூ கலரு. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ராணி பிங்க், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க்கு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இருக்க எல்லா கலருக்குமே நீங்கள் ஒயிட் கலர் பட்டியாலா மட்டும் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக மேட்சப் பண்ணிக்கலாம். White colour or sandal colour Patiala, ஓகேங்களாடா? பட்டியாலான்ற பாருங்க, லெக்கின் கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலர் வியருக்கு வீட்டில் போடுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பக்கத்தில் சின் சிம்பிளாக நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா நீங்கள் பத்து சுடிதார் நல்ல சுடிதார் போடுற இடத்துல தாராளமாக இதை ஒன்று போட்டு யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு எல்லோ கலரு, அழகான ஃப்ளோரல் டிசைனில் கொடுத்துருப்போம். ரொம்ப யூனிக் பேட்டர்னில் இருக்கும், ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா மரூனு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ராமா க்ரீன் மாதிரி ஒரு ஷேட், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கியா, டார்க் ராமா க்ரீன். எது வேணுமோ சூஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டார்க்கு பர்பிள் ஷேட் மாதிரி ஒரு கலர், ஓகேங்களா? It's like ஒரு ரோஜா பிங்க் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஒம்பது பீசஸ் இருக்குது. ரெண்டு பீஸாக எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், ஒரு பீஸாக எடுத்திங்கன்னா நாற்பது ரூபா ஷிப்பிங். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே டெலிவரி கொடுப்போம். ஸோ நீங்கள் எங்கேருந்து வேணால் புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதர் ஸ்டேட்டாக இருக்கீங்கன்னா டுவெண்ட்டி மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ராவாக வரும். ஓகேங்களாடா? ரெண்டு பீஸ் எடுக்கும்போது டுவெண்ட்டி மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும் அதர் ஸ்டேட்டுக்கு. தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருந்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரே இதுதான். ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா நாற்பது ஷிப்பிங், ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா நாற்பது ரூபா ஷிப்பிங், ரெண்டு பீஸ் மூணு பீஸ் எடுக்கிறீங்கன்னா இருபது ரூபா மட்டும் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Thank you so much all.